Hello everyone, fantastic Friday. நான் வந்து கிராமப்புறத்தில் படிச்சுட்டு வேலைக்குன்ட்டு சென்னைக்கு வந்தோமா. அப்போ வந்து இங்கிலீஷில் தான் பேசியே ஆகணுங்கிற நிர்பந்தம், கட்டாயம். அந்த டைமில் நான் வந்து ரெண்டு வார்த்தைகள் உள்ள சென்டென்ஸை தான் நான் எடுத்தேன். சரியா? நான் போகிறேன் அப்படின்னா ஐ கோன்னு தான் எடுத்தேன். ஆனால் இப்போது பெரிய நீளமான சென்டென்ஸையும் என்னால் பேச முடிஞ்சுது. சரியா? இப்போ பாருங்களேன், If I had gone to the station, I would have met my uncle. பாருங்களேன், முதல்ல ஐ கோ தான் தெரிஞ்சுது. இப்போ பாருங்கள், எவ்வளோ லாங் சென்டென்ஸ் கற்றுக்க முடிஞ்சதுன்னா, நான் அதற்கு என்னென்ன பயிற்சிகளையும் முயற்சிகளையும் கை கொண்டேங்கிறத தான் உங்களுக்கு வீடியோவாக போட்டுகிட்டே இருக்கேன். அதே மாதிரி நான் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி நான் வேலை பார்த்த ஸ்கூலில் ஸ்போக்கன் இங்கிலீஷும் எடுத்தேன்னா, அப்போ அந்த பிள்ளைங்களுடைய அந்த டெண்டன்சியை பார்த்துக்கிட்டேன், எப்படி இருக்காங்க, என்ன மனநிலையில் இருக்காங்கங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. அப்போ அவங்களுக்கும் கற்றுக் கொடுத்ததுனால தான் இந்த ரெண்டு ப்ராக்டிஸையும் வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த கொடுக்குற சென்டென்ஸை அப்படியே பைகாட் பண்ண வேண்டாம். அதை என்ன பண்ணணும், உங்களுக்கு தகுந்த மாதிரி, உங்கள் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி. நான் ஒரு வேளை சாப்பிட்டு இருந்திருப்பேன்னு சொல்லுவேன், நீங்கள் என்ன சொல்வீங்க? போயிருந்திருப்பேன்னு சொல்லுவீங்கள்ல. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். அதுக்கு மெயினாக வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கொஞ்சம் உங்களுக்கு இங்கிலீஷ் ஏற்கனவே தெரிஞ்சதுன்னா கூட அது பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ண ஒரு மேஜிக் ஃபார்முலா இருக்குது, நீங்கள் அதை பாருங்கள், அது இன்னும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். ஓகேவா? டெய்லி நீங்கள் என்ன பண்ணணும், தப்பு வந்தாலும் பரவாயில்லை, ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்னொன்று சொல்வேன், அது ஒரு பெரிய சீக்ரெட்டு. தமிழ் கற்றுக்கிட்ட பிறகு எந்த மொழியாக இருக்கட்டுமே, எல்லா மொழியுமே மிக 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 எளிதுங்க. அப்போ நமக்கு தமிழ் தெரியுங்கிறத எவ்வளோ கெத்தாக சொல்லலாம்ல. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், முயற்சியை கைவிடாமல் என்ன பண்ணணும், அப்படியே போயிட்டே இருங்க, ட்ராவல் பண்ணிகிட்டே இருங்க. முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லலாம், ஆனால் முயலாமை ஒரு நாளுமே வெல்லாது. அதனால் நம்ம முயற்சி செய்து கொண்டே இருப்போம். இந்த வீடியோவில் நம்ம வந்து போனேன், போவேன், நான் போனேன் என்ன போடுவீங்க? I went. நான் போவேன், I will go. அந்த மாதிரி சென்டென்ஸ்களை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் போனேன். இப்போ நான் தான் என்னது சப்ஜெக்ட்டு. இப்போ நான் 7 சப்ஜெக்டையும் எழுதி போட்டிருக்கேன் பாருங்கள். I, we, they, you, he, she, it. இது கூட நேம்ஸும் வரும், அதுவும் சப்ஜெக்டாக எடுத்துக்கலாம். அடுத்தது இங்கே நான் என்ன எழுதி போட்டிருக்கேன்னா, நான். நான்கு இங்கிலீஷில் என்ன? ஐ. போனா இங்கிலீஷில் கோ. இங்கே போனேன், அப்போ அந்த அடுத்தது அடுத்த ஃபார்ம் எழுதணும். இப்போ வந்து கோ, அது வந்து ஃபஸ்ட்டு ஃபார்ம். அடுத்தது அதுக்கு அடுத்த பாஸ்ட் டென்ஸ் வந்து வெண்ட். அப்போ இங்கே என்ன போடணும்? I went.
அடுத்தது இங்கே நான் போவேன். நானுக்கு ஐ, போவேன் நான் என்ன போடணும்னா வில் போட்டு கோ, அந்த ஃபஸ்ட்டு ஃபார்ம் தான் போடணும். I will go. அடுத்தது இங்கே அவன் விளையாடினான். விளையாடிட்டான், ஏற்கனவே முடிஞ்சது. அவனுக்கு என்ன போடணும்? He. He போட்டுட்டு இங்கே என்ன இருக்குது? விளையாடு. விளையாடுக்கு இங்கிலீஷில் என்ன? ப்ளே. ப்ளேன்னா அது முதல் ஃபார்மு, அதோட இரண்டாவது அதாவது பாஸ்ட் டென்ஸ் என்னென்னா பிளேடு. இப்போ இதில் என்ன ஆடடாக நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். He played cricket yesterday, அந்த மாதிரி நீங்கள் ஆடடாக சேர்த்துக்கிட்டே போகலாம். நீ பார்த்தாய். நீக்கு இங்கிலீஷில் என்ன? யூ. பாருக்கு இங்கிலீஷில் சி, சி இருக்கும். ஆனால் இங்கே பாஸ்ட் டென்ஸ் எழுதணும். அதனால் சியோட பாஸ்ட் டென்ஸ் என்னதை? சா. இப்போ நான் பார்த்தேன்னா என்ன எழுதணும்? நான் பார்த்தேன், ஐ சா. நான் ஒரு பாம்பை நேற்று பார்த்தேன். எப்படி எழுதுவீங்க? I saw a snake yesterday. இந்த மாதிரி தான் நீங்கள் என்ன செய்யணும், அது கூட நிறைய வேர்ட்ஸ்களை சேர்த்து சேர்த்து எழுதணும். நேற்று நான் ஆங்கிலம் படித்தேன் அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நேற்று நான் ஆங்கிலம் படித்தேன். இப்போ என்ன எழுதுவீங்க? நேற்று அதை முதல்ல எழுதக்கூடாது, கடைசியில் தான் போடணும். நான் கை போட்டுருவீங்க. படித்தேன், படித்தேனுக்கு இங்கிலீஷில் ஸ்டடீடு. எதை படித்தேன்? ஆங்கிலம் படித்தேன். I studied English yesterday. சரியா? இந்த மாதிரி கரெக்டாக ஃபார்ம் பண்ணி எழுதுறதுக்கு தான் சென்டென்ஸ் எழுத ஒரு மேஜிக் ஃபார்முலான்னு இருக்குது. அதில் போட்டிருக்கேன். நீங்கள் அதை கூட நீங்கள் என்ன செய்யலாம், பார்த்துக்கலாம். சரியா? நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டேன் என்ன போடுவீங்க? சாப்பிட்டேன். அங்கே நானுக்கு ஐ போட்டுருவீங்க. அடுத்தது சாப்பிட்டேனுக்கு ஏட். நான் பிரியாணி சாப்பிட்டேன்னா I ate biryani. இவ்வளோதான். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட்டு, ரெண்டாவது வேர்பு, மூணாவது நீங்கள் வந்து மீதி உள்ளதெல்லாம் ஆட் பண்ணிகிட்டே போகலாம். ஆனால் டைம் மட்டும் லாஸ்ட்டில் தான் எழுதணும். பிரியாணி. அடுத்தது அவன் விளையாடுவான். என்ன போடணும்? அவன் விளையாடுவான்.
அப்போது அவனுக்கு இங்கிலீஷில் ஹீ விளையாடுவான். என்ன விளையாடலை, இனிமே தான் விளையாட போகிறான். அப்போ அது வந்து ஃப்யூச்சர். அதுக்கு என்ன போடுவீங்கன்னா will. He will play. இப்போ வந்து அடுத்த வருடம் அவன் கிரிக்கெட் விளையாடுவான் அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த வருடம் இதிலே சேர்க்குறேன். அடுத்த வருடம், அடுத்து இந்த இதில் வரும், கேப்பில் எழுதுகிறேன். அடுத்த வருடம் அவன் கிரிக்கெட் விளையாடுவான் அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது எவ்வளோ புரியுதுன்னு தெரியல. அப்போ என்ன பண்ணோம், அவன் விளையாடுவானுக்கு he will play போடுறீங்களா, இதே தான். இதை நீங்கள் அழிக்கக்கூடாதுங்கிறக்காக தான் நான் அதிலே மேலே போட்டிருக்கேன். He will play, அவன் விளையாடுவான். என்ன விளையாடுவான்? கிரிக்கெட். எப்போ விளையாடுவான்? அடுத்த வருடம், நெக்ஸ்ட் இயர். இப்படி தான் நீங்கள் சேர்த்துக்கிட்டே போகணும், சரியா? இது மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க, சீக்கிரமாக ஆங்கிலத்தில் பேச பழகிடுவீங்க. நீங்களே சொல்வீங்க ஒரு நாள், இவ்வளோதானா? ஓகேவா? Thank you.